எப்படி கண்டுபிடிச்ச?
சா சாப்பாடு சாப்பிட்றது கூழை சாப்பிட்றலாம், அவ்வளோ சத்து.
ஆ, அதான் முக்கியம்.
ஆ, அவ்வளோ சத்து. ரெண்டாவது பசியை கட்டுப்படுத்தும்ல.
வயிற்றை சுத்தப்படுத்தும், வயிற்றை காப்பாற்றும், குடலை காப்பாற்றும், எல்லா வகையிலும் காப்பாற்றும்.
ஆ ஆ சரி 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 சரி. என்ன எடு
நீ அப்படிதான் வீடியோ.
குடலையும் காப்பாற்றும், நம்மளையும் காப்பாற்றும்.
வயிற்றை சுத்தப்படுத்த.
ஆமாம்,
ஆ அப்படி இல்லை.
எது இருந்தாலும் காலி பண்ண முடியாது.
ஆ சரி சரி. மதியம் சாப்பிடாத டயத்தில் இதை வந்து சாப்பிடலாம் பேசாம.
டெய்லி ஒரு வேளை சாப்பிட்டாலும் போதும், ஆட்டோமேட்டிக்காக வரும்.
ஆ என்னென்ன சைடிஷு? ஊறுகாய், துவையல், வெங்காயம், பச்சை மிளகா, வத்தல், என்னென்ன. பரவாயில்ல, சூப்பர். அம்மா என்னென்ன போடுறாங்க அது? ஆ இதான் கூழு. ம்
இந்தா வெங்காயம் கம்மி போதும் விடு.
ம் இந்தா குடி. ரொம்பவே மதிய டயத்தில் சாப்பாடு டயத்தில் வந்து சாப்பாடு சாப்பிடணும்னா இதை வாங்கி சாப்பிட்டு பாருங்க. சாப்பிட்டு கம்மால அப்படின்னு சொல்லுங்க. ரொம்ப ரொம்ப சத்து, உடம்புக்கு நல்லது.
அமெரிக்கா, லண்டன், ஆப்பிரிக்கா எங்கே வரைக்கும் போயிடுச்சு.
சரியா? இதே மாதிரி நீங்களும் வாங்கி சாப்பிட்டு பாருங்க. சாப்பிட்டு கம்மான் அப்படின்னு சொல்லுங்க. அப்படியா
ம், உலக நாடே போயிடுச்சு.
உங்களா?
அமெரிக்காவில் கேட்குறான், அமெரிக்காவிலேயே கேட்குறான், நம்ம பையன் அங்கே இருக்காருன்னு அவன் கேட்குறான், நம்ம ஆஸ்திரேலியா ஒருத்தன் கேட்குறான், மலேசியா, சிங்கப்பூர், கொலசி, இந்த இது சவுதி,
ஆ ஆ ஆ
வெஸ்ட் ஜெர்மன்ல வச்சுட்டாங்க. அண்ணமா இருக்கிறாங்க.
அது இதில் வந்து ஸ்பெஷல் என்ன மம்பான்லாம் வச்சிருக்கியா?
அம்மா தான் முக்கியம்.
ஆ பாருங்க மம்பான்ல. இந்த மம்மானில் வந்து மோர் தயிர் இதுனா வச்சுருக்காங்க. அதனால தான் மம்பானை குழுன்னு இருக்குன்னு வச்சுருக்காங்க. துவையல், மிளகா ஊறுகாய், மாங்காய் ஊறுகாய், வத்தல். பாருங்க எவ்வளோ சைடிஷ்னு. நல்லா இருக்கா? ம்
இதுதான் கொள்ளுங்கிறது.
சரி.
உடம்புக்கு சத்து முக்கியமான பொருள் இதெல்லாம்.
கொள்ளுது, இதுதான் கொள்ளுதுன்னு சொல்கிறதா?
கொள்ளு காணும்.
ஆ ஆ ஆ இதை வந்து என்ன எப்படி
நான் தொழில் வச்சிருக்கேன்ல, அதான் அது.
இது கொள்ளு துவையல் தானா?
ஆ,
ஓ சரி சரி சரி.
எவ்வளோ பெரிய சத்து உள்ள பொருள் தெரியுமா அது?
ஆ அது ஏன் குதிரைக்கு வச்சிருந்தாங்க?
சத்து வேணுங்கிறதுக்காக வேண்டி
ஸ்ட்ரென்த்து உடம்பு போடாதா?
உடம்பு கூடல ஓட்டத்துக்கு வேணும்ல. இப்போ யானை படம் குதிரை படம் வச்சிருந்தாங்கல்ல.
ஆமாம்.
ஆமாம், அதுக்கு
ஆ ஆமாம்.
அத்தாடி உங்களை அதை கூழ் குடிச்ச உடனே வந்து ஐயா ஒரு மோர் கொடுத்தாருங்க. வேற லெவலுங்க, வயிறு ஃபுல்லாயிருச்சுங்க, சாப்பிட்ட மாதிரி ஆயிடுச்சுங்க. என்னால் முடியலைங்க. நீங்களும் வந்தீங்கன்னா அந்த ஐயாட்ட வந்து ஒரு கூழ் குடிச்சு பாருங்க, செம்மையா இருக்குங்க, வேற லெவலில் இருக்குங்க. நன்றி, வணக்கம், பாய்.
வண்டியை கொடுத்து நான் எப்படியும் நான் முடிவு அப்படின்னு.
சரி சரி, நல்லதையா போயிட்டு வரம்பியா. ஆ
அடே நம்ம நிற்கிறான், கூட்டு போ அவனப்ப.
இது வந்து கொள்ளு. இந்த கொள்ளு தான், கொள்ளை பயன்படுத்தி தான் இந்த நம்மளுக்கு ஒரு துவையல் கொடுத்துருக்காப்புல. இது வந்து உடம்பு பலத்துக்காக மேக்ஸிமம் வந்து நம்ம வந்து கூழ் குடித்தாலே ஒரு பலம் தாங்க. ஏன்னா நான் பாருங்கள், அந்த கூழ் குடித்தேன், குடுக்க சில நேரம் மொதல் குடிச்சிருக்கேன், குடித்தா ஸ்ட்ரென்த்தாகவும் இருக்கும், பசியும் எடுக்காதுங்க. அதே மாதிரி இன்றைக்கும் குடிச்சிருக்கேன்னா பாருங்கள், தாத்தாவும் சொல்லியிருக்காப்புல, அது தெம்பாக இருக்கும், உடம்புக்கு நல்லது, உடம்பு வைக்காது, ஹெல்த்தியாக இருக்கும்னு சொல்லியிருக்காப்புல. இதே மாதிரி நீங்கள் இப்போ போனீங்கன்னா, நம்ம பாம்பன் தெக்குவாடி போனீங்கன்னா தாத்தா பார்த்தீங்கன்னா கூழு கூழை சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்ட பிறகு ஒரு மோரும் கொடுத்தாப்புலங்க. அந்த மோரையும் குடித்த பிறகு ரொம்ப ஃபுல்லாகிடுச்சுங்க, வயிறே ஃபுல்லாக ஒரு மீல்ஸ் சாப்பாடு சாப்பிட்ட மாதிரி ஆயிடுச்சுங்க. நீங்களே பா பாருங்கள். நீங்கள் வந்து சந்தேகம்னா நீங்கள் நேராக போய் அந்த கோயில் இருக்கு பாருங்க, ம பிள்ளையார் கோயில், அந்த கோயில் பக்கத்துலேயே அந்த தாத்தா இருப்பாப்புல. அவனை ஒரு வேகத்தடை இருக்குது, அவனே இருப்பாப்புல. நீங்கள் போனீங்கன்னா அந்த தாத்தா பார்த்து அங்கே கூழ் குடிச்சு பாருங்கள். குடிச்சிட்டு கமெண்ட்ல அப்படின்னு சொல்லுங்கள். நன்றி, வணக்கம், பாய்.